எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆண்டவரே, என் பிள்ளை படிப்பு எப்படி இருக்க போகுது? ஆண்டவரே, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? ஆண்டவரே, நான் படிக்கல, என் பிள்ளை எப்படி படிக்கும்? அப்படியா சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் பெருசாக யோசிக்கிறீங்களே, அந்த காரியம் அற்ப காரியமா, அற்புதமாக ஆண்டவர் செய்து முடிப்பார். அம்மா, எப்படி தான் வரப்போகிறானோ, என்னதான் படிக்க போகிறானோ, என்னதான் என் பிள்ளைங்க செய்ய போகுதுன்னு நினைக்கலாம். கர்த்தர் அற்ப காரியம், அந்த காரியம் அவர் பார்த்து கொள்வார். ஏன்னா வேதம் சொல்லுது, ஆகாயத்து பறவைகளை யோசிச்சு பாருங்க, அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதில்லை. அதுக்கு வேண்டியவைகள் அன்னன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிறது போல, இன்றைக்கு நீங்கள் பெருசாக யோசிக்கிற படிப்பு, நீங்கள் பெருசாக யோசிக்கிற ஒரு திருமண காரியம், குடும்பத்தில் இருக்கிற கடன் எல்லாமே அவருக்கு அற்ப காரியமா. சீக்கிரமா சுலபமா உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். அது மட்டும் இல்லை, உங்க பிள்ளை படிப்பை கர்த்தர் அற்ப காரியம், அது சூப்பராக படிக்க கர்த்தர் கிருபை செய்வார். எந்தெந்த காரியத்தை பயந்து இருக்கிறீங்களோ அந்த காரியம்லாம் அற்ப காரியம் அப்பாக்கு. சீக்கிரத்தில் முழுமையாக எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, பறவையை யோசிங்க, விதைக்குதா அறுக்குதா, அதையே ஆண்டவர் அனுதினமும் போஷிக்கிறார்ல. அப்போ உன்னையும் என்னையும் நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் நடத்தாதையா விடுவார்? இதெல்லாம் அவருக்கு அற்ப காரியம். கர்த்தர் பெரிய காரியம் நம்ம வாழ்க்கையில செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.